Aghorie Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.
அடுத்ததாக தன தர்மர் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவர் ஐயா அவர்கள் சிறு உரையாற்றுவார்.
saravanabava ஜோதிட அறிவாலயம் அண்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா 25வது கருத்தரங்கம் இதுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய சாதனைங்க. அண்ணன்ட்ட என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பொதுவான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து அண்ட் ஜோதிடம் என்கிற ஒரு யூடியூப் சேனலுக்காக ஐயாட்ட கேட்டிருந்தேன். அவ்வளோ விவரமாக புள்ளி விவரமாக சொல்லியிருந்தார். அதனால் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஜோதிடருமே மிக முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது வாஸ்தையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அது அந்த அளவில் பார்த்தீங்கன்னா அண்ணன்ட்ட நிறையா விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் யூடியூப் சேனலோட போட்டிருக்கோம், கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. இப்போ வந்து பொதுவாக ஒரு jathagam பார்க்கும்போது எந்த அடிப்படையில்னு பார்த்தீங்கன்னா மெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு laknam, அதில் லக்ன புள்ளி மெயினாக எடுத்துக்கங்க. லக்ன புள்ளிங்கிறது எடுத்துக்காட்டுக்கு எடுத்திங்கன்னா கன்னி laknam எடுத்துக்கங்க. கன்னி லக்னத்தில் பார்த்தீங்கன்னா உத்திரம் இருக்குது, ஹஸ்தம் இருக்குது, சித்திரை இருக்குது. இப்போ அதை எந்த புள்ளியில் பிறந்திருக்காங்க அதை மட்டும் பாருங்கள். இப்போது உத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவரோட குணாதிசயங்கள் எதுலேயும் முதன்மையாக இருக்கணும், சூரியனோட நட்சத்திரம், அந்த மாதிரி ஒரு பலனை பார்த்துங்க. ஹஸ்த நட்சத்திரம் அவங்களோட மனப்பக்குவம், மனப்பான்மை அடிக்கடி மாறுறது கொள்வது, எதுலேயும் ஒரு ஸ்டடியாக இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். செவ்வாய் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒரு வெட்டுக்காயம், இந்த மாதிரி அவங்கள பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம், ஒரு படபடப்பாக இருக்கிறது கொள்வது. அப்போது ஒரு லக்ன புள்ளி எந்த அளவுக்குங்கிறது தான் உங்களுக்கு மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 1 5 9ங்கிறாங்க. அப்போ 1 5 9ங்கிறத மெயினாக அதை எடுத்துக்கிட்டு ஜாதகர் அவங்க பூர்வ புண்ணியம், அடுத்தது தந்தை. அப்போது இந்த தந்தையோட எந்த அளவுக்கு நம்ம சொத்தை அனுபவிக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்களோட இதுலேயும் அவங்க செஞ்ச பாவ புண்ணியங்களையும் நம்ம வந்து அனுபவிக்கின்ற சூழ்நிலைகள் வருது. ஆகவே பார்த்திங்கன்னா பொதுவாகவே திரிகோணம் அண்டு கேந்திர பலம் 1 4 7 10ன்னு சொல்கிறாங்க. 1 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், கர்மஸ்தானம். இப்படி ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக ஆய்வு பண்ணி தனித்தனியாக நம்ம வந்து பலன் சொல்லும்போது அதுலேயும் பார்த்திங்கன்னா கூட வந்து அந்த தசா புத்தி அண்ட் கோச்சாரம் இதையும் இணைச்சி பலன் சொல்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு கற்றுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி அந்த காலத்தில் வேறு மெத்தடு எல்லாமே வெறும் லக்னத்தை மட்டும் ராசியை வச்சு மட்டும் தான் பலன் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறையா தொழில்நுட்பம் வளர்ந்துட்டதுனால எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பாயிண்ட்ஸை எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்து நீங்கள் சொல்லும்போது அது மிக துல்லியமாக உங்களுக்கு வந்து வர்ற ஜாதகரை திருப்தி பண்ண முடியும். பிரசன்னம் அப்போ வந்து ஒரு 8ஆம் இடத்து அதிபதி திசை நடக்கும்போது வெளியிலையோ இல்லை ஆஃபீஸ்லேயோ யாரோ ஒருத்தர் வந்து ஒரு ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு இந்த மாதிரி நடக்கும்போது அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. 8, 12 தொடர்பு வரும்போது ஒரு விபரீத ராஜயோக அமைப்பு இருக்குது. இப்படி ஒவ்வொரு பலனும் சரி. அதே மாதிரி அஷ்டவர்க்க பரல்களையும் சேர்த்துங்க. அப்போது அவங்க ஒரு தொழில் செய்யணும், அப்போ 10ஆம் இடத்துல அதிக அளவு பரல்கள் இருக்கா, இப்படி ஒன்று ஒன்று எடுத்து நீங்கள் சொல்கிற வச்சு தான் அவங்க வந்து மன திருப்தியோடு உங்களுக்கு வந்து வெளியிலையும் இப்போ அவங்க 4 பேர்கிட்ட சொல்லும்போது அவங்க அருமையாக பலன் சொல்கிறாங்க கொள்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு நல்ல பேர். ஒரு ஒரு ஜாதகத்தையும் குறைந்தது ஒரு மணி நேரமாவது எடுத்துக்கோங்க. அவங்கள முன்னாடியே அவங்கள்ட்ட ஜாதகத்தை வாங்கி ஓரளவுக்கு நல்லா அலசி பார்த்து வச்சுட்டு நீங்கள் பலன் சொல்லும்போது நீங்கள் சொல்கிற பலன் வந்து கண்டிப்பாக தப்பாது. அதனால் எப்போவுமே jathagam பார்க்கும்போது எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு உங்களோட ஜாதக திறமையை வளர்த்துக்குங்க. இந்த இதோட முடிச்சுங்க. நன்றி, வணக்கம்.
இப்பொழுது salem SA Satishkumar ஐயா அவர்கள் சிறிய வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் வரவேற்கிறேன்.
குருவே சரணம், குருவே துணை. saravanabava ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனர் அருமை அண்ணன் barani bharathi ஐயா அவர்களுக்கும் அவரது நிர்வாக குழுவைச் சேர்ந்த அனைவருக்கும் எனது மனதார நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 25வது கருத்தரங்கம் மிக அற்புதமான மிக சிறப்பான முறையில் நடைபெற்றிருக்கு. அதை விட வயிறார சோறு போட்டிருக்காரு. சாதாரண சாப்பாடு இல்லை, எல்லோருக்கும் மன நிறைவாக சாப்பாடு போட்டிருக்காரு. பீடா ஐஸ்கிரீம் முதற்கொண்டு எல்லாருடைய வயிறையும் நிறைஞ்ச வச்ச barani bharathi ஐயா அவருக்கு மனதார நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எல்லோரும் ஒரு முறை கை தட்டி அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிங்க. ஏன்னா ஒரு நிகழ்ச்சியில திருப்தி கொடுக்கறது சாப்பாடு தான். அதை அவர் சிறப்பாக செஞ்சிருக்கிறார். எல்லோரு குருமார்களையும் கூப்பிட்டு இந்த இடத்துல பேச வச்சு அனைவருடைய வாழ்த்துக்களையும் பெற்று அவரும் அவர் குடும்பத்தினரும் இந்த நிர்வாக குழுவைச் சேர்ந்த அனைவரும் பல நூறு ஆண்டுகள் நலமாக வாழ வேண்டும் என்று நான் வணங்கும் அன்னை வாராகி அன்னையிடம் பிரார்த்தனை செய்கின்றேன். இன்னைக்கு ஒரு ரெண்டே ரெண்டு தகவல். ஒரு ஜாதகத்துல புத்திர பாக்கியம் தோஷமாக இருக்கு, புத்திர பாக்கியத்துல புத்திரம் பிறக்கிறதுல பிரச்சனையா இருக்கு, இல்லை அது பெண்களுக்கு கரு தங்கிறது பிரச்சனையா இருக்குன்னா மிக அற்புதமான ஒரு கோவில் இருக்கு. அது namakkal டு திருச்சி போற வழியில வெள்ளூர் அப்படிங்கிற ஒரு கோவில். அந்த கோவில்ல எத்தனை ஆண்டுகள் புத்திர பாக்கியம் தோஷம் இருந்தாலும் அந்த கோவிலுக்கு சென்று முறையாக திங்கட்கிழமை அன்று ருத்ர ஹோமம் செஞ்சு நீங்கள் முறையாக பூஜை செஞ்சால் கட்டாயமாக புத்திர பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். இறைவனுடைய பெயர் காமநாதீஸ்வரர். மிக அற்புதமான வரப்பிரசாதி. அந்த இடத்துல போகர் அவர்கள் உருவாக்கிய சக்கரம் ஒன்று உள்ளது. அம்பாள் சன்னதிக்கு மேலே அந்த சக்கரம் இருக்குது. கட்டாயமாக போய் அந்த சக்கரத்தை பாருங்கள், இறைவனை வணங்குங்க. அந்த ருத்ரஹோமம் முடிஞ்சால் செய்யுங்க, மிக அற்புதமான பலன் தரும். இந்த ருத்ரஹோம ஜபம் அப்படிங்கிறது கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை 4 திங்கட்கிழமையும் கோவில் சார்பாகவே செய்கிறாங்க. அந்த நிகழ்வுகள் கூட நீங்கள் கலந்துக்கலாம். அந்த மாதிரி மிக அற்புதமான பலன் தரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருப்பவர்கள், குழந்தை பிறந்து அதன் மூலியமாக கஷ்டப்படுகிறவர்கள் அனைவருக்கும் மிகச் சிறந்த தீர்வான கோவில் வெள்ளூர். namakkal டு திருச்சி போகிற வழியில் வெள்ளூருங்கிற கோவில் உள்ளது. சரி, ஜோதிடத்துறையில் இருப்பவங்க, ஜோதிடம் படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, ஜோதிடத்தில் உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நான் சொல்லக்கூடிய ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது கும்பகோணத்துக்கு பக்கத்தில் உள்ள இன்னம்பூர் என்ற ஒரு கோவிலில் எழுத்தறிநாதர் அப்படிங்கிற ஒரு மூலவர் இருக்கார். படிக்காத குழந்தைகள் இருந்தாலும் படிக்கும், ஜோதிடத்தில் நல்ல யோகம் கிட்டும், நல்ல ஜோதிடத்தில் ஞானம் கைகூடும். அந்த அளவுக்கு மிக அற்புதமான ஸ்தலம் இன்னம்பூர், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திங்க. இந்த பொன்னான வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி தந்த saravanabava நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சதீஷ்குமார் ஐயா salem ஐயா அவர்களுக்கு நமது saravanabava ஜோதிட அறிவாலயத்தின் சார்பில் பொன்னாடை பொருத்தி தாம்பூல பையோடு வெள்ளிக்காய் நினைவு பரிசளிக்கப்படுகிறது.
Aghorie astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.